மாடுகள் வளர்க்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் சொல்லுவது உங்கள் pannai vivasayiங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாட்டுப் பண்ணையோட இனப்பெருக்க மேலாண்மை அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு 4 ஹெட்டிங் வைஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக நம்ம யாமினி மற்றும் அலைக்கு வந்து சென இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அவங்களோட சீனியர் யார், சூப்பர் சீனியர்லாம் இருக்காங்க, அவங்கள பற்றி ஒரு ஓவர் வியூங்க, அதாவது மாட்டுப் பண்ணையை பற்றி. அடுத்து வந்து என்ன டாபிக் அப்படின்னா, மாடு வளர்ப்பு வந்து வருடத்துக்கு வந்து ஒரு கன்று ஈனும்போது நமக்கு வந்து எப்படி வந்து லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன டாபிக் அப்படின்னா, நம்ம பருவத்துக்கு வந்த மாடுகளை வந்து நம்ம செனை இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி பார்த்துக்கணும், அதே சமயத்தில் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பண்ணி பிறகு வந்து நம்ம எவ்வாறு அவங்கள வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன டாபிக் அப்படின்னா, நம்ம வந்து மாடுகள் வளர்த்துக்கிட்டே இருந்திருப்போம். அவங்க 2 மாதம் ஆகி 3 மாதம் ஆகியுமே பருவத்துக்கு வராமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து பருவத்துக்கு வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழு பதிவு இருக்க போதுங்க. வாங்குங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இவங்க தாங்க அழகி. இவங்களுக்கு முன்னாடி இன்ஜெக்ஷன் பண்ணவங்க வந்து யாமினி. இவங்க வந்து இப்போ 10 நாளைக்குள்ளே இவங்க 2 பேத்துக்கு நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம். இவங்களோட சீனியர் அப்படின்னா நம்ம வந்து சிலிப்பியெல்லாம் இருக்காங்க. சிலிப்பி வந்து 53 அங்கிட்டால இருக்காங்க பாருங்கள், செகண்டாக இருக்கவங்க. 53 நாளே வந்து பருவத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணியாச்சு. இவங்க எல்லாத்துக்குமே சூப்பர் சீனியர் யார் அப்படின்னா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் சிந்து. அவங்க வந்து இன்னுமே கண்ணு ஈனலைங்க. இப்போ கண்ணு ஈன்ற மாதிரி தான் அந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு 3 டேஸுக்குள்ளே வந்து கண்ணு ஈன்றுவாங்க. இவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த இன்ஜெக்ஷன் பண்ணல. இவங்களுக்கு சீனியர் வந்து கருப்பி, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இருக்காங்க, அந்த வசந்தி இருக்காங்க பாருங்கள். இவங்க 2 பேரும் வந்து 5 மாதம் சனியில் இருக்காங்க. இதுதாங்க நம்ம பண்ணையோட ஓவர்வியூ. மொத்தமாக சொல்லப்போனால் 7 மாடுகள் இருக்குங்க. அதில் வந்து 6 மாடுகள் வந்து சனியாக இருக்காங்க. ஒரு மாடு வந்து பைரி வந்து இப்போ கண்ணு ஈண்டு இப்போ தான் ஒரு 15 நாள் ஆகுது. ஸோ இதுதான் நம்ம மாட்டு பண்ணையோட நிலவரம். அடுத்து வந்து என்ன டாபிக் அப்படின்னா, இப்போ மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது வருடத்துக்கு வந்து ஒரு கன்று ஈனணும், அப்போ தான் நம்ம லாபகரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். மாடுகள் வந்து கன்று ஈன்றோன்னா ஃபஸ்ட்டு 75 நாள் அப்படிங்கிறது 75% பால் வருமானம் வந்து நமக்கு கிடைக்குங்க அடர் தீவனம் போக. அடுத்த 75 நாள் அப்படிங்கிறது 50%, அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த 75% வருமானம் வருதுல்ல, நம்ம அப்போயே வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து அவங்க வந்து தேர்டு ஸ்டேஜில் வரும்போது அவங்க வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஈல்டை வந்து நம்ம நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கும் வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறது பெருசாக வந்து நம்ம வந்து செலவு பண்ணாத மாதிரி வந்துடும். நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறதே செகண்ட் ஸ்டேஜ் பண்ணும்போது அடுத்து வந்து அவங்கள பால் நிப்பாட்டும் போது 5 மாதம் ஆயிடுச்சுன்னா சுத்தமாகவே அவங்களே இப்போ ஆட்டோமேட்டிக்காக பால் நின்றுவாங்க. அப்போ வந்து நமக்கு அடர் தீவனம் செலவு வந்து அதிகமாகும். ஸோ வந்து மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தாங்க நம்ம வந்து வருடத்துக்கு வந்து ஒரு கன்று ஈன்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுதான் வந்து கணக்கு. இது வந்து ஒரு தோராயமான மதிப்பு தாங்க, அதுதான் பார்த்துக்கணும். ஸோ வந்து அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து அவங்க வந்து பருவத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து வலும்பு அடிப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து வலும்பு அடித்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம அவங்கள பிடிக்கும்போது நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிச்சிக்கணும். அதோடு வந்து வேறு மாடுகளோட வந்து அவங்க சேர்த்து வந்து கட்டக்கூடாது, கொஞ்சம் தனியாகவே கட்டிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து நடைப்பயணமாக போய் தான் நம்ம இன்ஜெக்ஷன், அதாவது மருத்துவமனைக்கு நம்ம போய் இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு வெளார் எடுத்து வந்து வெளுத்துக்கிட்டே போகக்கூடாதுங்க. அதாவது அடிக்காமல் போகணும், அதுதான் முக்கியம். நம்ம அடிக்கும்போது பொதுவாகவே கால்நடைகளை அடிக்கக்கூடாது. இப்போ நம்ம அடித்து ஓட்டிகிட்டு போனோம்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை அப்படிங்கிறது சுருங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணும்போது அந்த வந்து இன்ஜெக்ஷன் வந்து சினை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறையும். அதுவும் நம்ம வந்து நடைப்பயணமாக போயிட்டுருக்கோம், உடனே நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணணுங்க. இப்படி தான் நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணணும். இப்போ வந்து நமக்கு மார்னிங் அப்படிங்கிறது அந்த வலும்பு அடிக்கிற அறிகுறி தெரிஞ்சு அப்படின்னா நம்ம ஈவினிங் இன்ஜெக்ஷன் பண்ணலாம். இப்படி வந்து பண்ணும்போது கொஞ்சம் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாகவே இருக்கும். இதுதாங்க ரீசன். இப்போ வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணும்போது வந்து நம்ம வந்து அந்த பின்புறம் வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து நல்லா தூய்மையான தண்ணியில் வந்து கழுவிடும்போது அவங்க சாணம் இருக்கும். அதுக்கப்புறம் இதனால் வந்து கர்ப்பப்பை அலர்ஜி அப்படிங்கிறது அவங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு தடவை கழுவி விட்டுட்டு நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பண்ணலாம். ஸோ நம்மளும் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம். இன்ஜெக்ஷன் பண்ண பிறகு என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மதிய நேரம் வந்து நம்ம போதாத டைம் வந்து மதிய நேரம் இன்ஜெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு பின்புறம் அப்படிங்கிறது வந்து குளிர்ந்த நீரை வந்து நம்ம ஊற்றி விடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்துல கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் தீவனம் தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து நாள் கணக்காக வந்து நம்ம வந்து நிற்கும்படி பண்ணக்கூடாது. அதெல்லாம் முற்றிலும் வந்து மூட பழக்க வழக்கம் தான். ஸோ வந்து நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. இதுதாங்க நம்ம வந்து சினை பிடித்தலுக்கு சினை இன்ஜெக்ஷன் பண்ணும்போது நமக்கு வந்து கவனமாக இருக்கிறது. இப்போ அடுத்து என்ன டாபிக் அப்படின்னா, நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் சரி, நீங்கள் வந்து 6 மாடு சினையாக்கிட்டீங்க அதனால பேசுகிறீங்க, எங்கள் மாடு வந்து பருவத்துக்கே வரல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, பெரும்பாலும் அவங்க பருவத்துக்கு வராத காரணம் அப்படின்னா
அவங்க வந்து கண்ணு ஈனும்போது வந்து நஞ்சு கொடி வந்து நார்மலாக போடாமல் இருந்திருப்பாங்க. நம்ம மருத்துவர் சாரை வர வச்சு எடுத்திருப்போம். ஸோ அப்படி வந்து நம்ம பண்ணும்போது அது வந்து பழைய நிலைமைக்கு அந்த கர்ப்பப்பை வர்றதுக்கு வந்து ஒரு 10 நாள் கூட குறைய ஆகுங்க. நார்மலாக வர்றதுக்கு வந்து 60 நாள் 65 நாள் ஆயிரும். ஸோ நம்ம இப்படி பண்ணும்போது ஒரு 10 நாள் கூட குறைய ஆகும். ஸோ அதனால ரெண்டாவது என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து சத்து பற்றாக்குறையாக கூட இருக்கலாம். இப்போ வலும்பு அப்படிங்கிறது கரெக்டாக அந்த பீரியட் படி வந்துடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து வர்றாங்க அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம மருத்துவர் சாரை வர சொல்லி நம்ம வந்து மாடுகளை வந்து அந்த செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இதுதான். இப்போ வந்து எங்கள் மாடு வந்து பருவத்துக்கே வரல அப்படின்னா நம்ம அவங்களுக்கு சத்துக்கு வந்து ஏதாவது கொடுக்கணும். அதாவது தானியம் வந்து முளைக்கட்டிய தானியம் கொடுக்கலாம். இப்போ இல்லாட்டி வந்து கீரைகள் கொடுக்கலாம். அந்த முருங்கைக்கீரைலாம் அயோடின் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து கருவேப்பிலை கொடுக்கலாம், அந்த பிரண்டை கொடுக்கலாம், இப்போ வந்து சோத்துக்கத்தாழை இது மாதிரி கொடுக்கலாம். நம்ம வந்து முள்ளங்கி இது மாதிரி எதில் வந்து அதிகமாக காய்கனிலையோ கீரைகளிலோ எது வந்து அதிகமான சத்துக்கள் இருக்கோ, நம்மள்கிட்ட எது வந்து போதியமான சத்துக்கள் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. ஸோ இதுதான் நம்ம காரணம். ஸோ இப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் கொடுத்துட்டு விடக்கூடாது. தொடர்ச்சியாக நம்ம பண்ணும்போது அவங்க வந்து பருவத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ வந்து இதுதான் நம்ம வந்து ரெகுலராக வந்து பண்ணிகிட்ருக்கிற நம்ம மாடுகள் பெரும்பாலும் வந்து வந்துடுவாங்க. ஸோ வந்து வராத பட்சத்தில் நம்ம வந்து அப்படி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து வீடியோவோட நிறைவு பகுதி அப்படிங்கிறது வந்தாச்சுங்க. நம்ம பேசப்பட்ட தகவல் வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அவங்க வந்து உங்கள் மனசை வந்து வருடிச்சு அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லாட்டி வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு thank you so much.